சென்னையில் மேற்கொள்ளப்பட்டு வருகிற மழைநீர் வடிகால் வாய்ப்பணிகள், தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வரும் புதிய மழைநீர் தேக்கங்கள் போன்ற பல்வேறு பணிகளை தொடர்ச்சியாக ஆய்வு செய்து வருகிறார்கள். ஒட்டுமொத்த பணிகளும் மழை காலத்திற்கு முன்னாலேயே, வடகிழக்கு பருவமழைக்கு முன்னாலேயே முடிவுறும் நிலையில் இருக்கிறது. நிச்சயம் இந்த வடகிழக்கு பருவமழை பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தாமல் தடுப்பதற்கு முதல்வர் அவர்கள் தொடர்ச்சியாக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள்.
சார் கம்யூனிஸ்ட் கட்சி
சார், அரசு ஒரு புறம் நடவடிக்கை எடுத்திருந்தாலும் அன்புமணி ராமதாஸ் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
அரசியலுக்காக பேசுறது எது வேணாலும் பேசலாம். அவர் திண்டிவனத்தை தாண்டி வந்து சென்னையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பணிகளை ஆய்வு செய்துவிட்டு பிறகு அதை சொன்னால் நன்றாக இருக்கும். வடகிழக்கு பருவமழையை எதிர்நோக்கியுள்ள இந்த தருணத்தில் ஒவ்வொரு ஆண்டும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் வடகிழக்கு பருவமழை வருவதற்கு முன்னாலேயே தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த சேவைத்துறைகளுடனான கலந்தாய்வு கூட்டங்கள் நடத்தி ஒவ்வொரு துறையும் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்தான அறிவுரைகள் வழங்கி அந்த பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த ஆண்டும் கூட மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் தலைமையில் சேவைத்துறைகளுடனான கூட்டம் கடந்த மாதம் நடைபெற்று முடிந்தது. தொடர்ந்து மாண்புமிகு முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் சென்னையில் மேற்கொள்ளப்பட்டு வருகிற மழைநீர் வடிகால் வாய்ப்பணிகள், தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வரும் புதிய மழைநீர் தேக்கங்கள் போன்ற பல்வேறு பணிகளை தொடர்ச்சியாக ஆய்வு செய்து வருகிறார்கள். அந்த வகையில் கிண்டி ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் கடந்த ஆண்டு இங்கிருந்து வருகிற உபரி நீரால் மடுவின்கரை போன்ற பல்வேறு பகுதிகள், சைதாப்பேட்டையில் இருக்கிற கிண்டி, பாரதியார் காலனி, வேளச்சேரி, மடுவின்கரை போன்ற பல்வேறு பகுதிகள் பெரிய பாதிப்புக்குள்ளானது. இதை கருத்தில் கொண்டு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் கடந்த ஆண்டு இந்த கிண்டி குதிரை பந்தய மைதானத்தை அரசு கையகப்படுத்தி இன்றைக்கு 4.77 மில்லியன் கன லிட்டர் மழைநீரை கொள்ளளவு கொள்ளுகிற வகையில் 27,647 சதுர மீட்டர் புதிய குளங்களை இங்கே உருவாக்கினார்கள். ஒட்டுமொத்த பணிகளும் மழை காலத்திற்கு முன்னாலேயே, வடகிழக்கு பருவமழைக்கு முன்னாலேயே முடிவுறும் நிலையில் இருக்கிறது. நிச்சயம் இந்த வடகிழக்கு பருவமழை பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தாமல் தடுப்பதற்கு முதல்வர் அவர்கள் தொடர்ச்சியாக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள். அண்மையில் கூட கோடை வெப்பமழை, கோடை சலன மழை என்றெல்லாம் ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரத்தில் சென்னையில் பல்வேறு இடங்களில் 8 சென்டிமீட்டர், 10 சென்டிமீட்டர் எல்லாம் பொழிந்து தீர்த்ததை நீங்கள் நன்றாக அறிவீர்கள்.
சார், அரசு ஒரு புறம் நடவடிக்கை எடுத்திருந்தாலும் அன்புமணி ராமதாஸ் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
சார் கம்யூனிஸ்ட் கட்சி
வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள சென்னை தயாராக இல்லை, ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வீட்டுல படகு வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இது அரசியலுக்காக பேசுறது எது வேணாலும் பேசலாம். அவர் திண்டிவனத்தை தாண்டி வந்து சென்னையில் நடைபெற்று கொண்டிருக்கிற பணிகளை ஆய்வு செய்துவிட்டு பிறகு அதை சொன்னால் நன்றாக இருக்கும். அவர் கிண்டிக்கு வர வேண்டும், திண்டிவனத்தில் இருந்து மட்டுமே அதை சொல்லக்கூடாது.
சார் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மூத்த தலைவர் நல்லக்கண்ணோட உடல்நிலை தற்போது எப்படி சார் இருக்கு?
இல்லை, அதுதான் 22ஆம் தேதி அவர் வீட்டில் கீழே விழுந்ததில் தலையிலும் விரலிலும் கைவிரலிலும் காயம் ஏற்பட்டது. தொடர்ச்சியாக இந்த ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். 22, 23 அங்கே மருத்துவமனையில் இருந்தார். அப்போ அவங்களுக்கு வந்து அங்கே சிடி ஸ்கேன்லாம் எடுத்தாங்க. சிடி ஸ்கேன்லாம் எடுத்து ஒரு தலையில் பெரிய அளவிலான காயங்கள் இல்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் 24ஆம் தேதி இரவு 10:30 மணிக்கு அவருடைய குடும்பத்தினர் அவரை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சேர்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். உடனடியாக அந்த மருத்துவமனையில் சேர்த்து தொடர்ச்சியாக இந்த 4 நாட்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்றைக்கு கூட அப்போலோ மருத்துவமனையிலிருந்து ராஜ்பி சிங் என்கின்ற ஒரு செஸ்ட் பிசிஷியனும் அதேபோல் பிரியன் என்கின்ற ஒரு மருத்துவரும் தொற்றா நோய் மருத்துவரும் நேற்றைக்கு அப்போலோ மருத்துவமனையிலிருந்து கூட வரவழைத்து அவருடைய உடல் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது.